எவ்வளவு பேர் பாருங்க, வர்மம், வைராக்கியம். என்ன இப்படி செஞ்சிட்டியா, உனக்கு ஒரு பாடம் புகட்டுகிறேன் பா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாதா? ஆண்டவரை நம்பு, அவர் உன்னை காப்பாற்றுவார். தீமைக்கு தீமை செய்கிறேன் என்று சொல்லக்கூடாதா? ஆண்டவரை நம்ப வேண்டுமா? அவர்தான் நம்மை காப்பாற்றுவார். இன்னும் ஒரு அருமையான பகுதி, அதே நீதிமொழிகள் நூலிலே இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தொன்னிலிருந்து இருபத்தி ரெண்டு. உன் எதிரி பசியாய் இருக்கும் போது சாப்பிடக் கொடு, தாகமாய் இருக்கும் போது குடிக்க கொடு. நீ அப்படி செய்தால், திருவள்ளுவர் சொல்வது போல, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் அவனுடைய தலையிலே எரிதழலை கொட்டுவதற்கு சமமாகும் என்று சொல்லுகிறார்.